Bonjour, mon nom c'est Sam Craft, on est ici à la Nouvelle-Orléans. Euh, moi, je n'étais pas élevé en français, mais c'était quelque chose que j'ai ramassé.
French மொழி ரோமானியன், போர்ச்சுகீஸ் மற்றும் ஸ்பானிஷ் உள்ளிட்ட மொழிகளைப் போலவே ஒரு ரொமான்ஸ் மொழியாகும். ரொமான்ஸ் மொழி என்றால் பண்டைய ரோமுடன் தொடர்புடைய மொழியாகும். அந்த வகையில் ஐரோப்பாவில் சுமார் நாற்பத்தி நான்கு ரொமான்ஸ் மொழிகள் பேசப்படுகின்றன. பிரெஞ்சு மொழி பண்டைய ரோமானியர்களின் கொச்சையான லத்தீன் மொழியிலிருந்து உருவானது. மேற்கு ரோமானிய பேரரசின் கலைப்புக்கு பிறகு அதன் பிரதேசங்கள் கலாச்சார ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் தனித்தனியாக பிரிந்தன. பிரெஞ்சு மொழி பிரான்ஸ் நாட்டில் மேம்படுத்தப்பட்டு வளர்ந்தது மற்றும் ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் பிரான்சில் லாட்டினுக்கு மாற்றாக பிரெஞ்சு ஆட்சி மொழியாக ஆக்கப்பட்டது. இன்று உலகெங்கிலும் உள்ள சுமார் முப்பது கோடி மக்கள் பிரெஞ்சு மொழியை பேசுகிறார்கள். அவர்களுள் பிரான்சை பூர்வீகமாக கொண்டவர்கள் மற்றும் வெளிநாட்டவர்கள் அடக்கம். பிரான்ஸ் உட்பட உலகெங்கிலும் வாழும் சுமார் எட்டு கோடி மக்களுக்கு பிரெஞ்சு தாய்மொழியாக உள்ளது. இருபத்தி இரண்டு கோடிக்கும் அதிகமான மக்கள் பிரெஞ்சு மொழியை இரண்டாவது அல்லது மூன்றாவது மொழியாக பயன்படுத்துகிறார்கள். அரபிக், ஸ்பானிஷ், ஹிந்தி, இங்கிலீஷ் மற்றும் மாண்டரின் மொழிகளுக்கு பிறகு அதிக மக்களால் பேசப்படும் உலகின் ஆறாவது மொழியாக பிரெஞ்சு உள்ளது. உலகம் முழுவதும் சுமார் பனிரெண்டு கோடி பேர் பிரெஞ்சு மொழியை கற்று வருகிறார்கள். பிரெஞ்சை தாய்மொழியாக கொண்ட மிகப்பெரிய பூர்வீக மக்கள் தொகையை பிரான்ஸ் கொண்டுள்ளது என்றாலும் பிரெஞ்சு பேசும் பூர்வீகம் அல்லாத மிகப்பெரிய மக்கள் தொகையை ஆப்பிரிக்க நாடான டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் ஆஃப் காங்கோ கொண்டுள்ளது. இந்நாட்டில் சுமார் மூன்று கோடி பேர் பிரெஞ்சு பேசுகிறார்கள் மற்றும் இந்நாட்டில் பிரெஞ்சு ஆட்சி மொழியாகவும் உள்ளது.
Hari duuɓi jelu o wati ɗum ɗo?
Uh, bon, je commence, eh, mi fuɗɗino gila deux mille neuf mi fuɗɗi yeyde.
இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு வாக்கில் உலகில் பிரெஞ்சு மொழி பேசும் மக்கள் தொகை சுமார் எழுபது கோடியாக இருக்கும் என கணிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் அதிகாரபூர்வமாக பிரெஞ்சு மொழியை பேசும் ஒரே ஒரு நாடு Lebanon மட்டுமே. அந்நாட்டின் அரசியல் பிரிவு அரபு மொழியை அதிகாரபூர்வ மொழியாக அறிவித்தாலும் அது பிரெஞ்சு மொழியை பயன்படுத்துவதற்கான சுதந்திரத்தையும் வழங்குகிறது. Lebanon மக்கள் தொகையில் சுமார் நாற்பது சதவீதமானவர்கள் பிரெஞ்சு மொழியை சரளமாக பேசக்கூடியவர்கள். மற்றொரு பதினைந்து சதவீத மக்கள் பிரெஞ்சு மொழியை ஓரளவு பேசக்கூடியவர்கள். இந்நாட்டின் எழுபது சதவீத பள்ளிகள் பிரெஞ்சு மொழியை இரண்டாம் மொழியாக பயன்படுத்துகின்றன. Lebanon இல் பிரெஞ்சு மொழியின் பயன்பாடு பிரான்ஸ் உடனான அந்நாட்டின் வரலாற்றுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. அதாவது முதலாம் உலகப் போருக்கு பிறகு உருவாக்கப்பட்ட லீக் ஆஃப் நேஷன்ஸ் எனப்படும் சர்வதேச அமைப்பு சிரியா மற்றும் Lebanon இல் பிரெஞ்சு மொழியை கட்டாயப்படுத்தியது மற்றும் இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு வரை நீடித்தது.
இதுவே Lebanon இல் பிரெஞ்சு மொழி பரவ காரணம். இன்று சுமார் இருபது சதவீத Lebanon மக்கள் பிரெஞ்சு மொழியை தினசரி அடிப்படையில் பேசுகிறார்கள். படித்த லெபனானியர்களுக்கு மத்தியில் அரபு மொழி மீதான பற்று குறைந்து வரும் இக்காலத்தில் அந்நாட்டின் இளைஞர்கள் மத்தியில் இங்கிலீஷும் பிரெஞ்சும் தான் பிரபலமாகி வருகின்றன. Lebanon இல் கல்வி, அரசியல் மற்றும் வர்த்தகம் ஆகியவற்றுக்கு பிரெஞ்சு மொழியே விருப்பமான தேர்வாக உள்ளது. Lebanon தவிர Saudi Arabia, United Arab Emirates, Oman மற்றும் கத்தார் போன்ற மற்ற மத்திய கிழக்கு நாடுகளிலும் பிரான்ஸ் மற்றும் பிற பிரெஞ்சு பேசும் நாடுகளில் இருந்து புலம்பெயர்ந்து வந்திருக்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் பிரெஞ்சு மொழியை பேசுகிறார்கள். ஐரோப்பாவை பொறுத்தவரை பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து, பெல்ஜியம், மொனாக்கோ மற்றும் லக்சம்பர்க் ஆகிய நாடுகளில் பிரெஞ்சு அதிகாரப்பூர்வ மொழியாக பயன்படுத்தப்படுகிறது. பிரான்சில் சுமார் ஆறு கோடி பேர் பிரெஞ்சு மொழியை தாய்மொழியாக பயன்படுத்துகின்றனர். பெல்ஜியத்தின் மக்கள் தொகையில் பாதி பேருக்கு பிரெஞ்சு நன்றாக தெரியும். பிரெஞ்சு பாலினேசியா, வனுவாட்டு, நியூ செலடோனியா போன்ற தீவு நாடுகளிலும் பிரெஞ்சு அதிகாரப்பூர்வ மொழியாக பயன்படுத்தப்படுகிறது. வியட்நாம், கம்போடியா மற்றும் லாவோஸ் போன்ற தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலும் கூட கணிசமான பிரெஞ்சு மொழி பேசும் மக்கள் வாழ்கிறார்கள்.